உயிர் வேறு இல்லை, உடல் வேறு இல்லை, ஒன்றா இணைஞ்சிருக்குது. ஒன்றா இணைஞ்சிருக்கிறதால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த உடலை நான் தான் நான் தான் நான் தான் சொல்கிறோம். இந்த பாடத்தினுடைய நிலை என்னன்னா, இந்த ஆடு உரிப்பாங்க பார்த்துக்கிறீங்களா? தோல் தனியாக எடுப்பாங்க, உடல் தனியாக பிரிப்பாங்க, சதை தனியாக பிரிப்பாங்க. ஆடு உரிக்கும்போது பார்த்ததில்ல, தனியாக பிரிப்பாங்க. அந்த மாதிரி இந்த உடலில் உயிர் ஒட்டி போயிருக்கிற உயிரை தனியாக பிரிக்கிறது தான் யோகம். இந்த உடல் மேலே உடலை மறந்து அந்த உயிர் மேலே நினைப்ப வைக்கிறது தான் இந்த உடல் மண்ணில் துண்ண போகுது, மண் சாப்பிட போகுது. எவ்வளோ பலமான உடம்பாக இருந்தாலும் எவ்வளோ பலவீனமான உடம்பாக இருந்தாலும் அத்தனை உடலையும் மண் சாப்பிட்டுடும். ஆனால் உயிர் தான் பிரிய போகுது, உயிர் தான் பிறப்பெடுக்க போகுது. ஆனால் மனுஷன்றவனுக்கு என்னன்னா, இந்த மனித உடல் மேலேயே மனசை செலுத்துங்கிறானே தவிர தன்னுடைய உயிர் மேலே செலுத்துறது கிடையாது. அந்த உயிர் மேலே செலுத்த சொல்கிறது தான் இந்த யோக சாலை பாடசாலை. அப்போது இந்த உயிர் உடலை மறந்து உயிரை நினைக்கும் போது தன்னை தான் அறியணும், நான் யாருன்றதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த உபதேசங்கள் அவசியப்படுது. அப்படி தெரியும் போது உடல் பற்று போகும், உடல் பற்று போது காமம் போகும், காமம் போது பாசம் போகும், பாசம் போகும்போது ஆசை போகும். அதனால தான் சொன்னார், அருமீன் அருமீன் ஆசையை அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசையை அருமீன்னார்.